அனைவருக்கும் தெரியும், ராவணன் என்பது சாதாரண மன்னன் அல்ல. சிவபெருமானின் மீது அளவற்ற அன்பு கொண்ட மிகப்பெரிய சிவன் பக்தன். ஒரு நாள் அந்த ராவணன் சிவபெருமானை தரிசிக்க வேண்டும் என்று எண்ணி கைலாய மலையை நோக்கி பயணம் புறப்பட்டான். கைலாயத்தின் நுழைவு வாயிலில் சிவபெருமானின் அடியார்களில் மிக உயர்ந்த இடம் பெற்றவர் நந்தி தேவர் காவல் காத்திருந்தார். ராவணன் பணிவுடன் சொன்னான், நந்தீஸ்வரா, நான் ஈசனை தரிசிக்க வந்துள்ளேன். தயவு செய்து உள்ளே செல்ல வழிவிடுங்கள். ஆனால் நந்தி தேவர் மெதுவாக பதிலளித்தார், ராவணா, மகாதேவன் இப்போது தியானத்தில் இருக்கிறார். இந்த நேரத்தில் யாரையும் உள்ளே அனுமதிக்க முடியாது. இந்த ஒரு சொல்லே ராவணனின் உள்ளே இருக்கும் அகங்காரத்தை தூண்டியது. அவன் கோபத்தில் உரத்த குரலில் சொன்னான், நான் லங்கையின் அரசன், என்னை யாராலும் தடுக்க முடியாது. உள்ளே செல்ல முடியாதா? அப்படியென்றால் இந்த கைலாய மலையையே நான் தூக்கி விடுகிறேன், பாருங்கள். அவன் கோபத்தில் கைலாய மலையின் அடிப்பகுதிக்கு சென்று வேரோடு பிடித்து மலையையே பெயர்த்தெடுக்க தொடங்கினான். அவன் பலம் அப்படித்தான். உலகமே நடுங்கியது. தேவர்கள் மிரண்டு குலுங்கினர். விண்மீன்களும் அமைதியாகிக் கொண்டன. தியானத்தில் இருந்த சிவபெருமான் கூட அந்த அதிர்வை உணர்ந்தார். ஆனால் ஈசன் கோபப்படவில்லை. பரவசமான புன்னகையுடன் தன் கால்கட்டை விரலை மலையின் மேல் மெதுவாக வைத்தார். அந்த ஒரு சிறிய அழுத்தமே போதும், மொத்த ராவணனின் பலமும் ஒரே நொடியில் சிதைந்தது. கைலாய மலை இடியின் சத்தத்துடன் மீண்டும் கீழே விழுந்து ராவணனை அடியில் நசுக்கியது. ராவணன் வலியால் துடித்தான். நாட்கள் நாட்களாக கத்திக்கொண்டே இருந்தான். ஆனால் அந்த வேதனை அவனுடைய அகங்காரத்தை மெல்ல மெல்ல கரைத்தது. உள்ளம் சமாதானமானது. அவனது உண்மையான பக்தி மனதில் எழுந்தது. சிவனை பாட வேண்டும் என்ற பேராசை வந்தது. ஆனால் அவனிடம் வீணை இல்லை, கைகள் அசையவில்லை, உடல் சிக்கியிருந்தது. அவன் உடனே தன் உடலில் இருந்த நரம்புகளை கிழித்து அதை வீணையின் நாண்களாக மாற்றிக்கொண்டான். அந்த நரம்புகளை இசை போல் இழுத்து சிவனை நோக்கி பாடத் தொடங்கினான். அந்த இசை அதிக வலியில் பிறந்தது. ஆனால் அதிலிருந்த பக்தி விண்ணையே உருக்கக்கூடியது. அந்த பாடல்தான் பின்னர் சிவனின் ருத்ர தாண்டவ ஸ்தோத்திரம் என்று உலகம் போற்றி பாடும் கீர்த்தனை. அந்த பக்தி நிறைந்த குரலை கேட்ட சிவபெருமான் மனம் தளர்ந்தான். ராவணனை விடுவித்து அவனுக்கு ஒரு பெரும் அங்கீகாரம் வழங்கினார். லங்கேஸ்வரன், லங்கையின் தலைவன், சிவன் அருளால் காக்கப்படும் மன்னன். அவ்வாறு ராவணனின் அகங்காரம் நசிந்து பக்தி அவனை உயர்த்தி சிவபெருமானின் அருளை பெற்றுக் கொடுத்தது. நீங்கள் சிவன் பக்தர் என்றால் நமது இந்த பதிவை லைக் செய்துவிட்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளவும்.